வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் தடாகம் ரோடு கவுண்டம்பளை பக்கத்தில் டிவிஎஸ் நகரில் அமைஞ்சிருக்குதுங்க தடாகம் ரோட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆகிருக்குங்க சைட்டுடைய டைரக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க அகலம் முப்பத்தஞ்சு அடிங்க நீளம் ஐம்பத்தஞ்சு அடியாக அமைஞ்சிருக்குதுங்க மொத்தம் நாலரை சென்டா அமைஞ்சிருக்குதுங்க ஒரு சென்ட்டுடைய விலை பதினெட்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த DTCP அப்ரூவல் சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க் யூ